எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே நம் நாட்டிலே.
நிற்குதில்ல. இன்னும் பார்லிமெண்ட்டுக்கு போனோன்னு எல்லாம் கதைச்சு தீக்குறாக்கள் மாதிரி அவங்கவங்க தங்க தங்க பிள்ளைகள் தங்களோட குடும்பத்தை பார்த்துட்டு தான் மிச்ச அலுவல் பார்ப்பாங்க. போறடா இப்ப வந்தனா போறோம். இந்த பேர் இந்த எழுத்த பேர் பார்க்கக்கூடிய மாதிரி யாரு
வேஷம் காட்டி பாமர
ஒரு ஒன்னூற்று நூற்று எழுத்துல எழுத்து எழுதியிருக்கிறாங்க. ஒரு கல்வெட்டு புத்தகம் மாதிரி அடிச்சுக்கலாம் படங்களை போட்டு. இதுல என்னென்ன பார்த்து பிடிச்சிருது?
காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
குத்து விளக்கும் கருப்பாக தான் இருக்குது, தவால் பெட்டியும் கருப்பாக தான் இருக்குது, ஊசியும் கருப்பாக தான் இருக்குது.
தந்தன்ன தந்தன்னா தந்தன்ன தந்தன்ன தந்தன்னா
இவையில முந்தி என்ன செய்தாக்கள்? பார் இருக்குது, எனக்கு காணும், பெட்ரோல் சைட் இருக்குது,
பேச்சினில் மட்டும் வீரம், செய்வதெல்லாம் வெறும் பேரம், வாக்குகள்
ஹோட்டல்கள் இருக்குது. இவர் ஆஸ்பத்திரி கட்டுவார் நினைக்கிறேன், ஆஸ்பத்திரி இப்போ இருக்குது.
இவரது பழக்கம் எவரது
வேற என்ன வேற தீக்க போறது ஒன்றும் இல்லை. மக்களோட பிரச்சனை எவ்வளவோ பிரச்சனை இருக்குது.
எவரது
இந்த ஜெயிலில் இருக்கிற மக்களை விடணும், அதாவது இருக்கணும், காணிகளை விடணும், அது அதுகளை செய்யறதுக்கு தான். ஆனால் அதை பற்றி கதைக்கலையே இந்த எலெக்ஷன்ல
இன்னும் எத்தனை
பிரச்சாரங்கள் அதை பற்றி ஒன்றும் கதைக்கல. தாங்க தாங்க சண்டை பிடிச்சிருந்த ஒழிச்சு வேற ஒன்றும் இல்லை.
காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
நாம தான் சிந்திச்சு போடணும். நமக்கு தேவை எது, அன்றாட வாழ்க்கை நமக்கு எது தேவை, இதுதான். இவர் தான் நாள், இவருக்கு போட்டால் தான் சரி. நம்மளோட திசையில நான் போகல, இல்லாட்டி கஷ்டம். சிந்திச்சு செயற்பட்டா சரி.
有人。
நீங்க வந்து போடுங்க உடனே.
ஏழையின் குடிசைக்குள் புகுந்து அவர் வீட்டினில் கூழையும் குடிப்பார். நான் உங்களில் ஒருவன் என்பார், வென்றதும் யார் நீ என்பார். நான் உங்களில் ஒருவன் என்பார், வென்றதும் யார் நீ என்பார். இனி எத்தனை காலம்தான், எத்தனை காலம், இன்னும் எத்தனை காலம்தான், இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே. தந்தன தந்தன தந்தன்னா தந்தன தந்தன தந்தன்னா தந்தன தந்தன தானா தந்தன்னா தன்னா தன்னா தந்தன தானா தந்தன தானா தந்தன தந்தன தந்தன்னா தந்தன தந்தன தந்தன்னா தந்தன தந்தன தானா தந்தன்னா தன்னா தன்னா தந்தன தானா தந்தன.